தமிழ் படித்தல் பயிற்சி பாடம் 12. ஓகேண்ணா, இந்த 12வது பாடத்தை படிக்க ஆரம்பிக்கலாங்களா?
படிக்கலைங்க.
ஓகேண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் கிளாஸ் பாட புத்தகத்தில் வரக்கூடிய ஒரு கதை. ஓகேண்ணா.
சரிங்க.
மாட்டு வண்டியிலே
மாட்டு வண்டியிலே
இளமதியும் மணவாளனும் தங்களது தாத்தாவுடன்
இளமதியும் மணவாளனும் தங்களது தாத்தாவுடன்
வார விடுமுறைக்கு அத்தை வீட்டுக்கு செல்ல திட்டமிட்டனர்.
வார விடுமுறைக்கு அத்தை வீட்டிற்கு செல்ல திட்டமிட்டனர்.
சலங்கை கட்டிய மாடுகளை வண்டியில் பூட்டினார் தாத்தா.
சலங்கை கட்டிய மாடுகளை வண்டியில் பூட்டினார் தாத்தா.
வண்டியின் மீது வைக்கோலை பரப்பி
வண்டியின் மீது வைக்கோலை பரப்பி
மேலே வெள்ளை வேட்டியினை விரித்தார்.
மேலே வெள்ளை வேட்டியினை விரித்தார்.
ஓகேண்ணா. துள்ளி குதித்தபடி ஏறி அமர்ந்தனர் இரு பிள்ளைகளும்.
துள்ளி குதித்தபடி ஏறி அமர்ந்தனர் இரு பிள்ளைகளும்.
ஜல் ஜல் என சத்தமிட்டவாறு
ஜல் ஜல் என சத்தமிட்டவாறு
வண்டி கிராமத்து சாலையில் ஓடத் தொடங்கியது.
வண்டி கிராமத்து சாலையில் ஓடத் தொடங்கியது.
சாலையின் இரு
சாலையின்
மருங்கிலும்
இரு மருங்கிலும்
பசுமை போர்த்திய வயல்வெளிகள்.
பசுமை போர்த்திய வயல்வெளிகள்.
தாத்தா மாடுகளை விரட்டியபடி
தாத்தா மாடுகளை விரட்டியபடி
இனிமையாக பாடத் தொடங்கினார்.
இனிமையாக பாடத் தொடங்கினார்.
ஓகே, இதுதான் தாத்தா வந்து பாடிக்கிட்டே போறாரு பாட்டு. இப்போ பசங்க சொல்றாங்க, பாடினது போதும்,
பாடினது போதும்,
ஏதாவது கதை சொல்லுங்க தாத்தா என்றனர் பிள்ளைகள்.
ஏதாவது கதை சொல்லுங்கள் தாத்தா என்றனர் பிள்ளைகள்.
சொல்லிட்டா போச்சு,
சொல்லிட்டா போச்சு.
கதை என்ன புதிர் போடுறேனே,
கதை என்ன புதிர் போடுறேனே,
சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
தாத்தா சொல்றாங்க, மூன்றாம் எழுத்து உடலின் உறுப்பு.
மூன்றாம் எழுத்து உடம்பில் உறுப்பு.
உடலின் உறுப்பு.
உடலின் உறுப்பு.
முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி.
முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி.
ஒன்றும் இரண்டும் நிறைய தரும்.
ஒன்றும் இரண்டும் நிறைய தரும்.
மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும். அது என்ன?
மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும். அது என்ன?
இப்ப இளமதி யோசித்து விட்டு தெரியலை தாத்தா.
இளமதி யோசித்து விட்டு தெரியலை தாத்தா.
தாத்தா, யோசிங்க யோசிங்க, நல்லா யோசிங்க.
தாத்தா, யோசிங்க யோசிங்க, நல்லா யோசிங்க.
ஓர் எழுத்து உறுப்பு எது?
ஒரு எழுத்து உறுப்பு எது?
இளமதி, நீ சொல்லு.
இளமதி, நீ சொல்லு.
கை தாத்தா.
கை தாத்தா.
கொஞ்சமா இருந்தா சிலன்னு சொல்லுவோம். நிறைய இருந்தா என்ன சொல்லுவோம்?
கொஞ்சமா இருந்தா சிலன்னு சொல்லுவோம். நிறைய இருந்தா என்ன சொல்லுவோம்?
பல தாத்தா.
பல தாத்தா.
எனக்கு பதில் கிடைச்சிடுச்சு.
எனக்கு பதில் கிடைச்சிருச்சு.
பலகை.
பலகை.
இது சரியா தாத்தா?
இது சரியா தாத்தா?
நல்லது, மிகச் சரியான பதில்.
மிக சரியான பதில்.
இப்போ இளமதியை கேட்கிறேன்.
இப்போ இளமதியை கேட்கிறேன்.
ஆறையும் ஐந்தையும் கூட்டினால் பணம் வராது.
ஆறையும் ஐந்தையும் கூட்டினால் பணம் வராது.
ஆனா பழம் வரும். அது என்ன?
ஆனால் பழம் வரும். அது என்ன?
இளமதி சற்று யோசித்து, கண்டுபிடிச்சிட்டேன், ஆரஞ்சு பழம் தானே?
சற்று யோசித்து கண்டுபிடித்து விட்டேன். அது ஆரஞ்சு பழம் தானே?
தாத்தா, சரியா சொல்லிட்டியே செல்லக்குட்டி.
தாத்தா, சரியா சொல்லிட்டே செல்லக்குட்டி.
சரி தாத்தா, இப்ப நாங்க கேட்கிறோம்,
சரி தாத்தா, இப்ப நாங்கள் கேட்கிறோம்,
நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
பிறக்கும் போது நிறமும் சுவையும்
இருக்கும்போது நிறமும் சுவையும்
இல்லாத சுந்தரன்
இல்லாத சுந்தரன்
ஊருக்கு ஊர் நிறம் மாறி சுவை மாறுவான், அவன் யார்?
ஊருக்கூர் நிறம் மாறி சுவை மாறுவான் அவன் யார்?
ஊர். தாத்தா, இது என்ன பிரமாதம்?
இது என்ன பிரமாதம்?
எனக்குத்தான் தெரியுமே.
எனக்கு தான் தெரியுமே.
பேச்சை மாத்தாதீங்க தாத்தா, பதிலை சொல்லுங்க சீக்கிரம்.
பேச்சை மாத்தாதீங்க தாத்தா, பதிலை சொல்லுங்கள் சீக்கிரம்.
எல்லோரோட தாகத்தையும் தீர்க்கும் தண்ணீர் தானே?
எல்லோரோட தாகத்தையும் தீர்க்கும் தண்ணீர் தானே?
ஆமா ஆமா, சரியா சொல்லிட்டீங்களே.
ஆமா ஆமா, சரியா சொல்லிட்டீங்களே.
தாத்தா, அத்தை வீடு வந்துவிட்டது.
தாத்தா, அத்தை வீடு வந்து விட்டது.
சரி, சற்று பொறுங்கள், வண்டியை ஓரமாக நிறுத்துகிறேன்.
சரி, சற்று பொறுங்கள், வண்டியை ஓரமாக நிறுத்துகிறேன்.
அனைவரும் வண்டியை விட்டு இறங்கி
அனைவரும் வண்டியை விட்டு இறங்கி
ஆவலுடன் வீட்டை நோக்கி சென்றனர்.
ஆவலுடன் வீட்டை நோக்கி சென்றனர்.
ஓகேண்ணா, இந்த கதையை இப்போ நீங்க படிக்க போறீங்கண்ணா.
சரி.
ஓகேண்ணா, படிக்க ஆரம்பிக்கலாண்ணா.
மாட்டு வண்டியிலே
ஓகே.
இளமதியும்
மணவாளனும்
மணவாளனும் தங்களது தாத்தாவுடன் வார விடுமுறைக்கு அத்தை வீட்டிற்கு செல்ல திட்டமிட்டனர். சலங்கை கட்டிய மாடுகளை வண்டியில் பூட்டினார் தாத்தா. வண்டியின் மீது வெள்ளை
வைக்கோலை வைக்கோலை வைக்கோல்.
வைக்கோலை பரப்பி மேலே வெள்ளை வேட்டியினை விரித்தார்.
ஓகே.
துள்ளி துள்ளி குதித்தபடி ஏறி அமர்ந்தனர் இரு பிள்ளைகளும். ஜில் ஜில் என சத்தமிட்டவாறே வண்டி கிராமத்து சாலையில் ஓடத் தொடங்கியது. சாலையின்
இரு மருங்கிலும்
இரு மருங்கிலும் பசுமை பசுமை போர்த்திய வயல்வெளிகள். தாத்தா மாடுகளை விரட்டியபடி
இனிமையாக
இனிமையாக பாடத் தொடங்கினார்.
ஓகேண்ணா.
பாடியது போதும் போதும், ஏதாவது கதை சொல்லுங்கள் தாத்தா என்றார்கள் பிள்ளைகள். சொல்லிட்டா போச்சு. கதை என்ன? புதிரே போடுகிறேன், சொல்லுங்கள் பார்க்கலாம்.
புதிர் போடுறேனே.
போடுறேனே, சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
தாத்தா: மூன்றாம் எழுத்து உடையல்
உடலின் உறுப்பு.
உடலில் உள்ள உறுப்பு. முதலாம் மூன்றாம் நட்புக்கு எதிரி எதிரி. ஒன்றும் இரண்டும் நிறைய தரும். மூன்றும் சொற் சேர்ந்தால் உட்கார உதவும். அது என்ன? இளமதி: ஆம், யோசித்துவிட்டு தெரியவில்லையே தாத்தா.
ம்.
தாத்தா: யோசி யோசி, நல்லா யோசி. ஒரு எழுத்து உறுப்பு எது? இளமதி: இளமதி, நீ சொல்லு. கை தாத்தா.
கொஞ்சமா இருந்தா
கொஞ்சமாயிருந்தால் சில சில நூறு சொல்லுவோமா?
சொல்லுவோம்.
சொல்லுவோம். நிறைய இருந்தா என்ன சொல்லுவோம்? இளமதி: பல பல தாத்தா.
ஓகே.
மாணவர்
மணவாளன்.
எங்களுக்கு பதில் கிடைச்சிருச்சு.
ஓகே,
மணவாளன். மணவாளன் எங்களுக்கு பதில் கிடைச்சிருச்சு.
சரி சரிங்கண்ணா. ஓகே.
பலகை பலகை இது சரியான சரியான தாத்தா. தாத்தா நல்ல நல்லது, மிக மிக சரியான பதில். இப்ப இளமதி கேட்கிறேன்.
ம். ஓகே.
இரவு ஆறையும் ஐந்தையும் கூட்டினால் பணம் வராது, ஆனால் பழம் வரும். அது என்ன?
ஓகே. இது படிங்கண்ணா.
இளமதி சற்று யோசித்த கடுப்பிடி கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓகேண்ணா, கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓகேண்ணா.
ஆரஞ்சு ஆரஞ்சு பழம் தானே?
ஓகேண்ணா.
தாத்தா சரியா சொல்லிட்டியே செல்லக்குட்டி. மாணவன் சரி தாத்தா, இப்ப நாங்க கேட்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். பிறக்கும் போது நிறமும் சுவையும் இல்லாத
சுந்தரன்.
சுதாரண
சுந்தரன்.
சுந்தரன் ஊருக்கு ஊர் நீரும் நிரம்ப மறி நிறமாறி நிறமாறி சுவை மாறுவான்.
ஓகே.
அவன் யார்? தாத்தா இதை இத்தனை
இதென்ன பிரமாதம்?
இது என்ன பிரமாதம்? எனக்குத்தான் தெரியுமே. இளமதி
பேச்சை.
நான்
மாத்தாதீங்க தாத்தா.
திரும்ப படிங்கண்ணா.
பேச்சை
ம்
மாத்தாதீங்க மாத்தாதீங்க தாத்தா.
ம் ஓகே.
பதிலை சொல்லுங்க சீக்கிரம்.
ஓகேண்ணா.
தாத்தா எல்லாரையும்
எல்லாரோட
தாகத்தையும் தீர்க்கும், எல்லாருடைய தாகத்தையும் தீர்க்கும் தண்ணீர் தானே?
ம்
மாணவன்: ஆம், ஓ, சரியா சொல்லிட்டீங்களே.
ஓகே.
இளமன்: தாத்தா, அத்தை வீடு வந்துவிட்டது. சரி, சற்று பொறுங்கள், வண்டியை ஓரமாக நிறுத்துகிறேன். அனைவரும் வண்டியை விட்டு இறங்கி ஆவலுடன் வீட்டை சென்றனர்.
ஓகேண்ணா, அழகாக படிச்சிட்டிங்கண்ணா. அடுத்த லெசனுக்கு போகலாங்களா?
போலாங்க.